ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் ஈஸ்டர்ன் மில்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய இடமா இருக்குது. மொத்தம் வந்து 3.5 சென்ட்டில் வடக்க பார்த்த இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குடியிருப்பு பகுதியிலேயே இருக்குது. பாதை வசதி 30 அடி 23 அடி பாதை வசதி, தார் ரோட் வசதியாக இருக்குது. தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. DTCP அப்ரூவ்டான பிளாட்டாக இருக்குது. தார் ரோட் ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 5,00,000 சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.